உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படி தான் சொல்லுவார், ரிஷபமும் அதை தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியாக போனதால் நாம் தப்பிச்சோம். அங்கங்கே யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல் பொருளா மெயினாக பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினாக கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம். அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆகிருக்கும். அப்போது பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூமில் போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாற்றுங்கடான்னு சொன்னால் போகிறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா இது எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி. முதல்ல சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்காக அற்புதமான முறையில் ஒரு சனி பெயர்ச்சி ஹோமம் நடைபெறுகிறது. பரிகார ஹோமம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமேயானால் தேவையெனில் நீங்கள் அதில் பங்கு பெறலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று வரையில் உங்களுக்கு கண்டக சனியாக இருந்தது. கண்டக சனியே சிம்மராசிக்கு நிறைய பேருக்கு வச்சு செஞ்சது. பேர், புகழ், வீண்பழி, அவமானம், எதிர்பார்க்காத திடீர் பிரச்சனைகள். ஒரு பக்கம் வெற்றி வரும், ஒரு பக்கம் நினைச்சதெல்லாம் நடக்கும். இப்படி வெற்றிலாம் வந்து வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள பெரிய பிரச்சனை வந்து உட்காந்துருக்கும்.
கழுத்து இந்த பக்கம் திரும்பி வாங்க வாங்கன்னு அந்த வெற்றியை வரவேற்று இப்படி திரும்ப அந்த பக்கம் திரும்பினாக்கா பெரிய பிரச்சனை ஒன்று உட்காந்துருக்கும். எப்போ இது கண்டகச்சனி, சனி ஏழாம் இடத்தில் இருந்தபோது பெரிய பெரிய தலைவர்கள், நமக்கு தெரிஞ்சு பெரிய ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர், அவருக்கு மேல பொறுப்பே இல்லை, அதுக்கு மேல உயர்ந்த பதவிகள் இல்லை. அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதல்வர்கள் அப்படி கூட வச்சுப்போம், பக்கத்து மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதல்வர்கள், முன்னாள் முதல்வர்கள் கூட வச்சுப்போம். அப்போ உயர் எதுக்காக சொல்றேன்னா, எடுத்த உடனே நம்ம உயர்ந்தவர்களை பற்றி பேசுறோம்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நாட்டுக்கு தேசத்துக்கு ராஜாவாக இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க ஜாதகம் எவ்வளோ உயர்ந்த ஜாதகமாக இருக்கணும், அவங்க ஜாதகத்தில் எவ்வளோ யோக பலன்கள் இருக்கணும், எத்தனை கிரகங்கள் யோகமாக இருக்கணும், அப்போ தானே அவங்க அந்த ராஜா பதவிங்கிற உட்கார முடியும். அப்பேற்பட்ட கிரக அமைப்புகள் உள்ள கிரகங்கள் அந்த பதவிகளை கொடுத்தாலும் சனி பகவான் தன்னுடைய வேலையை செய்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்போ நாட்டுக்கே ராஜாவானாலும் அவர்களுக்கும் துன்பம் இருக்கும்போது சாதாரண சக மனிதனுக்கு இந்த சனி பகவான் என்ன செய்வார்? இதைத்தான் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ கண்டகச்சனி ஒரு பக்கம் வீண்பழி அவமானங்கள், வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள், வாய் திறந்து வெளியில பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், வெளி பிரச்சனைகளாக இருக்கலாம், பணங்காசு பிரச்சனைகளாக இருக்கலாம், கூட இருந்தவங்களால நியர்பையா கூட இருந்தவங்களால வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அவங்க செய்த சிறு சிறு தவறுகள் அதனால ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், தெய்வ வழிபாடு குற்றங்கள், அப்போ குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளால் வந்தது, பெண்களால் வந்தது, மனைவி கணவனால் வந்தது, அதே போல தொழில் பிரச்சனைகள். அப்போ அந்த ஏழாம் இடத்துல சனி இருந்த வரையிலும் கண்டக சனியாகவே அது நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, நடந்தாதான் உறுதியாகும், நடந்தாதான் உறுதியாகும். அதை போல இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத வகையிலே இருந்து வந்த எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இனி வரும் காலங்களில் என்ன ஆரம்பங்க? அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனின்னா அவ்வளோ பெரிய கஷ்டத்தையா கொடுக்கும் சாமி அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்து வீட்டில் போய் கேட்டு வாங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குல்ல, கடகம், அவங்கள்ட்ட போய் பேசிட்டு வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வாங்களேன்.
சரிங்க சார் நான் கிளம்புறேன்னு எழுந்து வந்துடுவீங்க. அப்போ அப்போது சிம்ம ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு என்ன ஆரம்பங்க? அஷ்டம சனி ஆரம்பம் சார். அதோடு மட்டுமல்ல, இன்னொரு பக்கம் ராகுவும் உங்களை பார்க்க போறாரு. ராசியில் கேது, ராசியில் கேது, மிக மிக கவனம் தேவை எனதருமை சிம்ம ராசி என்பர்களே. அப்போ ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் ராசியில கேது, இன்னொரு பக்கம் ராகு. அதே போல குரு மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. இந்த இந்த பிளானட்ஸ்லாம் மாற்றி அமைஞ்சாலுமே கூட சிம்மத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ஒரு நல்ல சுபத்துவமான இடத்துல மூணு பதினொன்னாக அமைவது சிம்மத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக அமைகிறது. அப்போ எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், அல்லது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும், நல்ல பொசிஷனில் இருந்தாலும், அப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுமே ஆனால் அதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரமாகவும் அந்த குருவுடைய சப்போர்ட் உங்களுக்கு அமையப் போகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையிலும் சிம்ம ராசிக்கு ஒரு எழுபது சதவிகிதம் சிம்ம ராசிக்கு சிறப்பாக உள்ளது. ஒரு எழுபது சதவிகிதம் சிம்ம ராசிக்கு நல்லா நல்ல முறையில் அமைகிறது. ஆனாலுமே கூட சற்று கவனமாக இருந்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் எல்லாம் புதுசாக முதலீடு போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நியூ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதாவது புதிய பிஸ்னஸ் நீங்கள் செய்வதாக இருந்தால் ஒரு வார்த்தை என்னிடத்துல கேட்டு செய்வது சிறப்பு. சாமி நான் இதை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, உங்கள்கிட்ட ஒரு சேமிப்பு இருக்குது, சாமி கட கடவுள் கொடுத்த பணம் அது, தெய்வம் ஒரு கால நேரம் உங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்து உதவி செய்யுது. அதை வந்து நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒருத்தரை நம்பி கொடுக்குறீங்க, ஒரு பெரிய ஒரு ஒரு இடத்துல அவங்களோட ஒரு பெரியவங்கள்ட்ட நம்பிக்கையாக கொடுக்குறீங்க, வெளிநாடுகளில் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போமே. சார் நான் இப்போ இந்த பணத்தை வெளிநாடு கொடுக்கலாமா? இது அங்கே சேஃப்டியாக இருக்குமா? நமக்கு திரும்ப கிடைக்குமா? நம்பிக்கையாக இருக்குமா? இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு அட்வைஸ் கேட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது கொடுப்பது சிறப்பு.
ஏன்னா குருவி சேர்க்குற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சேர்த்துருப்பீங்க. அதை கொண்டு போய் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், தொழில் தொடங்குறேன், அல்லது நம்பிக்கையை இவங்கள்ட்ட அவர் கொடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு கொடுக்கக்கூடாது. அப்போ தொழில் அமைப்புகளிலே மிகுந்த கவனம் தேவை எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலே எனதருமை சிம்மராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்வது நன்மை. உங்களுக்கு ஏதேனும் ஒரு உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா நிச்சயமாக ஒரு ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்வது, சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அப்படி இல்லை ரொம்ப நாளாக உடம்பு முடியாமல் இருக்குது, ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஸ்ட்ரோக் வந்திருக்கு, அல்லது பிள்ளைகளுக்கான சின்ன சின்ன பசங்களுக்கான ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலமாக சரி செய்து கொள்வது சிறப்பு. நிறைய பசங்கள் நம்ம பார்க்குறோம், ஆட்டிசம் ப்ராப்ளம் பார்க்குறோம். அதில் சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதெல்லாம் அந்த சின்ன பரிகாரங்கள் அது மூலம் அந்த குழந்தைங்களை நல்ல முறையில் கொண்டு வர முடியும். நம்பிக்கையாக இருங்கள் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் பெரியவங்களுக்கான ஹெல்த் இஷ்யூஸ், நல்லா இருந்த உடம்பு சாமி இப்படி ஆயிடுச்சு, சரி ஒரு ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், பிபியாக இருக்க இருக்கலாம், அல்லது சம்திங் கேன்சரு அப்படின்னா முட்டி வலிகள் தொடர்ந்து வலிச்சுக்கிட்டே இருக்கிறது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளட் ரிலேட்டட் ப்ராப்ளம், மனசில் இருக்கக்கூடிய பயம், மரண பயங்கள், ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற மரண பயங்கள், மனசில் இருக்கக்கூடிய பயம், மனக்குழப்பம், இவையெல்லாமும் விலகுவதற்கு சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதே போல வேலை வாய்ப்புகளில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. என்னை கேட்காம நீங்கள் யாரும் வேலையை விடக்கூடாது சிம்ம ராசி அன்பர்களே. அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, பத்தாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாயோ ஐம்பது லட்சம் ரூபாயோ, என்னை கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது. நான் எல்லா என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்லக்கூடியது அதுதான். நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன், ஆய் என்னை கேட்காம நீ அந்த கம்பெனியை விட்டு வெளியே வரக்கூடாது, சரியா சொல்லி வைப்பேன். அது பொம்பளை பசங்களானாலும் ஆம்பளை பசங்களானாலும்.
வேலையை மிகுந்த எச்சரிக்கையோடு கையாளுவது மிக முக்கியம். அங்கே நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கும், எனக்கு தெரியும். சி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ட்ரபுள்ஸ் இருக்குது, போட்டி பொறாமைகள் இருக்குது, கலகங்கள் இருக்குன்னா அதெல்லாம் நம்ம பூஜையில் சரி பண்ணிக்கலாம், நிம்மதி செஞ்சுக்கலாம். ஆனால் இடமாற்றங்கள் நிறைய உண்டு, நிகழும். காலம் தன் கடமையை செய்யும். அப்போ வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனம் தேவை சிம்ம ராசி அன்பர்களே. இல்லை சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நடந்து போச்சு, நான் அதை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு திரும்ப வேலை கிடைக்குமா அப்படின்னா அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல தான் போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய போட்டிகள், அரசியல் போட்டிகள், பதவி போட்டிகள், மெயினாக பதவி போட்டிகள், கௌரவமான போஸ்டிங்ஸ், கவர்னரு, சேர்மேனு, அதெல்லாம் நிறைய இடங்கள் நடக்குது. வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.